அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒன்றாக கேட்கப் போகும் வார்த்தைகள் தேவனிடமிருந்து வரும் நம்பிக்கையின் வார்த்தைகள். உங்கள் வாழ்க்கையில் எந்த துன்பம் இருந்தாலும், எந்த கவலை இருந்தாலும் பைபிள் வசனங்கள் நமக்கு ஆறுதல், சமாதானம், நம்பிக்கை கொடுக்கின்றன. இந்த நூறு வசனங்களும் உங்களுக்கு ஒரு ஆற்றல், ஒரு வழிகாட்டுதல், ஒரு ஒளியாக இருக்கும். அப்படியானால் வாருங்கள், இயேசுவின் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை கேட்போம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமாய் இருக்கிறார், நான் யாரை கண்டு பயப்படுவேன்? சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். எசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லாமல் செய்வார். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உங்களை பற்றி நினைக்கும் என் யோசனைகள் நன்மைக்கானவைகள். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். துன்ப காலங்களில் மிகுந்த உதவியாய் இருக்கிறார். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். என் உதவி பரலோகம் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து வருகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தரை நம்புவோர் வலிமை பெறுவார்கள். எசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். என் ஆத்துமாவே, தேவனை மட்டுமே நம்பி அமைதியாயிரு. சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் வழியை கர்த்தர் மேல் ஒப்படை, அவன் அதை நடத்துவான். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். திடனாயிரு, அஞ்சாதே, தேவன் உன்னுடன் இருக்கிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீதிமான்கள் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தர் எனக்கு பக்கம் இருக்கிறார், நான் அஞ்சேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன்னை நம்புகிறவருக்கு நீ பூரண சமாதானத்தை அருளுவாய். எசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக போராடுவார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உம்மை அறிந்தவர்கள் உம்மை நம்புவார்கள். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உன் சுமையை கர்த்தர் மேல் போடு, அவர் உன்னை தாங்குவார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கர்த்தர் என் வலப்பக்கம் இருக்கிறார், நான் அசையேன். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தரிலே மகிழ்ந்திரு, உன் இருதய விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீ நீரில் நடந்தாலும் நெருப்பில் நடந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். எசாயா நாற்பத்தி மூன்றாம் அதி அதிகாரம் இரண்டாம் வசனம்.
சிலர் ரதங்களிலும் சிலர் குதிரைகளிலும் நம்புவார்கள், ஆனால் நாம் கர்த்தரில் நாமத்தை நம்புகிறோம். சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீர் என் அடைக்கலம், என் கேடகம், உமது வசனத்தில் நான் நம்புகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி பதினான்காம் வசனம். கர்த்தரே என் அடைக்கலமும் கோட்டையும். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தரை நம்புகிற அனைவரும் திடனாயிருங்கள். சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவனே என் இரட்சிப்பு. எசாயா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் கர்த்தரை ஆவலாய் காத்திருந்தேன், அவர் எனக்கு செவிமடுத்தார். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தருக்காக காத்திருக்கிறோம், அவர் தான் எங்கள் கேடகம். சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தாவே, உம்மை நம்புகிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். சங்கீதம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அமைதியிலும் நம்பிக்கையிலும் நான் உன் வலிமை. எசாயா முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தரை நம்பி காத்திரு, திடனாயிரு. சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நான் அஞ்சும் போது உம்மை நம்புவேன். சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என் நம்பிக்கை. சங்கீதம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் படுத்து படுத்தேன், கர்த்தர் என்னை தாங்கினார். சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சமாதானமாக தூங்குவேன், ஏனெனில் நீர் என்னை பாதுகாக்கின்றீர். சங்கீதம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் உன்னை தன் சிறகினால் மூடுவார். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் உண்மையாய் பிரார்த்திப்பவருக்கு அருகில் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இரவில் அழுகை இருக்கலாம், ஆனால் காலையில் மகிழ்ச்சி வரும். சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் உண்டு, ஆனாலும் கர்த்தர் அவனை காப்பாற்றுவார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் அன்பு உன்னை விட்டு விலகாது. எசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீர் என் அடைக்கலம், துன்பத்திலிருந்து காப்பீர். சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவன் தீய செய்திகளை அஞ்சான், அவன் இருதயம் கர்த்தரை நம்புகிறது. சங்கீதம் நூற்றி பதினெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் இருதயமும் மாம்சமும் சோர்ந்தாலும் தேவன் என் பங்கை ஆவார். சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். உம்மை நம்புகிறவர் வெட்கப்படார். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
கர்த்தரை நம்புகிறவர்கள் சியோன் மலை மேல் அசையாதவர்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, எங்களை அருளாயிரும், நாங்கள் உம்மை எதிர்நோக்குகிறோம். ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். என் சிந்தனைகள் மிகுந்தபோது உமது ஆறுதல் எனக்கு இன்பம் அளித்தது. சங்கீதம் தொன்னூற்றி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் கஷ்ட நாளில் உம்மை அழைப்பேன், நீர் பதில் கொடுப்பீர். சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் துன்பப்பட்டவருக்கு அடைக்கலமாக இருப்பார். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். துன்ப நாளில் அவர் என்னை தன் குடிலில் மறைப்பார். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தந்தையன் பிள்ளைகளை இரங்குவது போல கர்த்தர் இரங்குவார். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீர் என் உதவியாக இருந்தீர். சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என்னை வலிமைப்படுத்துகிறவராலே நான் சகலமும் செய்ய முடியும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவன் எங்கள் பக்கம் இருந்தால் அவர் எதிர்க்க முடியும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். சுமை சுமக்கும் அனைவரும் என்னிடமே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். உங்களுடைய இருதயம் கலங்காதபடிக்கு தேவனை நம்புங்கள், என்னையும் நம்புங்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நான் உன்னை ஒருபோதும் கைவிடேன். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நாம் பார்வையின்படி அல்ல, விசுவாசத்தின்படியே நடக்கிறோம். கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்களுடைய சிந்தையை எல்லாம் அவர் மேல் போட்டு விடுங்கள், ஏனெனில் அவர் உங்களை சிந்திக்கிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நம்பிக்கையின் தேவன் உங்களை நிறைவான ஆனந்தத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவானாக. ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு கிழமைகள் உண்டு, ஆனாலும் திடமாயிருங்கள், நான் உலகத்தை வென்றேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். விசுவாசித்து ஜெபியுங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். மார்க் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவனுக்கு சகலமும் சாத்தியம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நம்பிக்கையின் பூரணத்தை குலையாமல் பிடித்து கொள்வோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். தேவனுடைய அன்பு நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் வந்ததின் காரணம் நீங்கள் உயிரும் நிறைவான வாழ்வும் அடையவே. யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவன் நமக்கு அஞ்சுகிற ஆவியல்ல, வல்லமையும் அன்பையும் தந்தார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் தேவன் உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவாய் கொடுப்பார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தேவனை அன்புரி அன்புரிவோருக்கு சகலமும் நன்மைக்கே ஆகும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நான் உலகத்தின் முடிவு வரை உங்களுடன் இருக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீங்கள் த தாங்கக்கூடியதை தவிர வேறு சோதனை வராது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சோதனையை தாங்குறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நாம் கேட்பதையும் நினைப்பதையும் மீறி செய்ய வல்லவர் தேவன். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். வெளிப்புற மனிதன் சீர்குலைத்தாலும் உள் மனிதன் தினந்தோறும் புதுப்பிக்கப்படுகிறான். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உங்களை அழைப்பவர் விசுவாசியானவர். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். என் கிருபை உனக்கு களி கூறும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நம்பிக்கையில் மகிழ்ந்து துன்பத்தில் பொறுமையாயிருந்து ஜெபத்தில் நிலைத்திருங்கள். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கை இல்லாமல் தேவனை திருப்தி செய்ய முடியாது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் ஜீவ அப்பம், என்னிடமா வருகிறவன் பசிக்க மாட்டான். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், திடனாயிருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கர்த்தர் விசுவாசியானவர், அவர் உங்களை உறுதிப்படுத்துவார். ரெண்டு தெசலோனிக்கர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உங்களில் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனை விட பெரியவர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் வாழவில்லை, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தரினாலே வல்லமையாயிருங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரின் கிரியையிலே அதிகமாய் இருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். நாம் உயிரோடு இருந்தாலும் இறந்தாலும் கர்த்தருக்கே சேர்ந்தவர்கள். ரோமர் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். விசுவசிக்கிறவனுக்கு சகலமும் சாத்தியம். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அவர் சித்தத்தின்படி கேட்கிறோம் என்றால் அவர் எங்களை நேசிக்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
கேளுங்கள், உங்களுக்கு அளிக்கப்படும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவரை நம்புகிறவர் வெட்கப்படார். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் கிறிஸ்துவில் ஆம் என்பதாகும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உங்களில் நல்ல கிரியை ஆரம்பித்தவர் அதை நிறைவேற்றுவார். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கிருபையின் சிங்காசனத்தை அணுகுவோம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவன் தம் அன்புக்குரியோருக்கு ஆயத்தப்படுத்தியது கண்களும் காணவில்லை. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மத் தேவராஜ்யத்தையும் அவர் நீதியையும் முதலில் தேடுங்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். நமக்கு கைவிடாத நம்பிக்கை நங்கூரம் உண்டு. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கர்த்தர் என்னை ரட்சிப்பார். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நாம் அவரை போலே இருப்போம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவன் கண்ணீரை துடைப்பார். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். என்னில் நிலைத்திருந்தால் கேளுங்கள், அது உங்களுக்கு உண்டாகும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவன் உலகத்தை அப்படியே அன்பு செய்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நூறு நம்பிக்கையூட்டும் இறைவசனங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஆற்றலையும் சமாதானத்தையும் கொடுத்திருக்கும் என நம்புகிறேன். நீங்கள் சோர்வடைந்தாலும் நீங்கள் பலவீனப்பட்டாலும் இயேசு எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொட்டு உங்களுக்கு நம்பிக்கை, துணிவு, வெற்றி தரும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் ஒருவர் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டார். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். தேவனின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.